நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மாரியத்துல் கிப்தியா அவர்களை பற்றிய வரலாற்றை சொல்லவும். சிலர் அவர்கள் அடிமை பெண் என்றும் சிலர் அவர்கள் அடிமை இல்லை என்றும் சொல்கிறார்கள். இது எது சரி அப்படிங்கிறாங்க. அதாவது மாரியத்துல் கிப்தியாங்கிறவங்க யாருன்னு கேட்டால், எகிப்தில் கௌகிஸ்னு ஒரு மன்னர் இருந்தார். நிறைய மன்னர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு அழைப்பு கொடுத்து கடிதம் அனுப்புனாங்க. அதில் இந்த எகிப்துடைய அதிபருக்கு அனுப்புகிறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த கடிதத்தை வாசித்து விட்டு அவருக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கிற முடியாட்டான உள்ளுக்குள்ளே வருது, இவர் இறை தூதராக தான் இருப்பார், நம்ம வந்து ஒரு கண்ணியப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துக்கு மதிப்பளிச்சு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இந்த மாரியாங்கிற அவர்கிட்ட இருந்து அடிமை பண்ணவங்க, மாரியாங்கிற ஒரு அதெல்லாம் கிபுத்தியை சேர்ந்த அடிமைன்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. கிபுத்தின்னா எகிப்துக்காரங்க. அப்போ கிபுத்தி மாரியாங்கிற ஒரு அம்மாவையும் அவங்களுடைய சகோதரி அவங்களும் அடிமையாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரையும் என்ன இன்னும் சொல்ல போனால் வேற வேற அன்பளிப்புலாம் கொடுத்து விட்றாரு. ஒரு வேறு கழுது அதெல்லாம் கொடுத்தாருன்னு வரும்ல, நிறைய ஜாமான்களை கொடுத்து விட்றாரு. அந்த கடிதம் கொண்டு வந்தவர்கள்ட்ட வந்து நான் முகமதை மதிக்கிறேன், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாட்டா கூட அவரை நான் மதிக்கிறேன் என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த மாரியாவையும் அந்த அவங்களுடைய சகோதரியையும் என்ன செய்கிறாரு, அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புறாரு. அடிமையாக இருக்கிறவங்களும் கொடுத்து அனுப்புறாரு. இந்த அடிமையாக இருந்தவங்களை ரசூல்லா வந்து அடிமையாக வச்சிருந்தாங்களா அல்லது கல்யாணம் பண்ணாங்களாங்கும் போது பெரும்பாலான அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கல்யாணம்லாம் பண்ணலை, அடிமையாக தான் வச்சு இருந்தாங்க என்று பெரும்பாலான அறிஞர்கள் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இத்தனாம் தேதி கல்யாணம் பண்ணாங்கன்னு ஆதாரம் கிடைக்கலங்கிறாங்க. அந்த மாதிரி ஆதாரம் நிறைய நிறைய மனைவிமாருக்கு கிடைக்காது. நபிமார்களாக இருந்தாங்கன்றது எத்தனாம் தேதி யார் யார் கல்யாணம் நடந்துச்சுன்னா ஜைனபு கிடைக்கும், அது மாதிரி ஹப்சாவு கிடைக்கும், சஃபியாவு கிடைக்குமே தவிர எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த மாதிரியான அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அவன் மாரியாவும் கிடைக்கலன்ற அடிப்படையில் சொல்றாங்க. ஆனால் மாரியாவை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து அவங்க மனைவியாத்தான் ரசூல்லா கல்யாணம் பண்ணுனாங்க என்று கருதுவதற்கு சில முகாந்திரங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமான முகாந்திரம் என்னன்னு கேட்டா, வந்து நீங்க முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூல்லா சொல்றாங்க, நீங்க வந்து எகிப்தை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், இன்னக்கும் தஃப்தஹூன மிஸ்ர, சஹாபாக்கிட்ட சொல்றாங்க, நீங்க வந்து எகிப்தை ஜெயிப்பீங்க, எகிப்து வேற ஒரு ஆள்கிட்ட ஆட்சியில் இருக்கிறது, நீங்க போர் செஞ்சு நீங்க வந்து கைப்பற்றிக்கிறவங்க. சம்மாஃபிகல் கீராத், அது ஒரு நிலப்பரப்பு, அதுல வந்து கீராத் என்றது சொல்லப்படும். ஃபைதா ஃபத்தஹத்து மூஹா, அதை நீங்கள் வெற்றி கொள்ளும் பொழுது ஃபாஹு சினு இலா அஹ்லிஹா, அந்த நாட்டு மக்களோடு அழகான முறையில் நடந்து கொள்ளுங்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஃபைன்னலகும் திம்மத்தம் வரஹிமன், இன்னொரு அறிவிப்புல திம்மத்தம் வசிஹரன், அவங்களோட நமக்கு ஒரு பொறுப்பும் இருக்கிறது, ஒரு திருமண பந்தமும் இருக்கிறது. சிஹ்ருன்னா திருமண பந்தமும்.
சாதுகை சீன் அல்ல, சாதுகை போட்டோம்னா சிகர்னா திருமண பந்தம் இருக்கிறது, அவங்களோட நம்ம சம்பந்தம் பண்ண சமுதாயம் அப்படிங்கிறாங்க. எதை சொல்றாங்க? இந்த மாரியாவைத்தான் சொல்றாங்க. மாரியா அவங்க நாட்டு மாரியாங்கிற பெண்ணை நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு அவங்களுக்கும் கல்யாண சம்பந்தம் இருக்கிறது, எனக்கு திம்மத்து பொறுப்பு வேற இருக்கிறது, அதனால அவங்கள்ட்ட நீ அழகான முறையில் நடங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்கன்னு வருது. அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணக்கு ஆதாரம் இருக்கா இருக்கான்னு அப்படி தேடுவதை விட அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த அவங்க அடிமையா இருந்தாங்கன்னு வைங்க, அதை சம்பந்தம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ற ஒரு அடிமை பெண்ணா இருக்கிறாங்கிறது வந்து ஒரு அது கண்ணியத்துக்குரிய சொல்லு கிடையாது. அது இதுல என்ன வார்த்தை யூஸ் பண்றாங்கன்னு கேட்டா, நீங்க மிஸ்ரை ஜெயிப்பீங்க, அந்த மிஸ்ர்ல உள்ள மக்களுக்கும் நமக்குன்னா எனக்கும் திருமண பந்தம் இருக்கிறது. வேற யார் திருமணம்? மாரியாவை தவிர யார் இருக்கிறா? மிஸ்ர்ல இருந்து வந்த மனைவி மாதிரி யார் இருக்கிறா? மாரியாவை தான் கல்யாணம். மாரியா அந்த அடிமையா இருந்தாலும் அந்த அடிமையை முறைப்படி ரசூலுல்லாஹ் கல்யாணம் தான் பண்ணினார்கள். கல்யாணம் பண்ணி இருந்தால் மட்டும்தான் அவங்கள பத்தி இந்த வார்த்தையை சொல்ல முடியும். நீங்க எகிப்துக்கு போறீங்க, நம்ம கல்யாணம் பண்ண ஊரு, நம்ம சம்பந்தம் பண்ண ஊரு, பாத்துக்கிறோங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப மனைவிங்கிறன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய ரசூலே வந்து அந்த மாரியாவை மனைவிங்கிறத வேற வார்த்தைகளை கொண்டு சொல்லிட்ட பிறகு அவங்கள மனைவி பட்டியல சேர்க்கவும் மாட்டேங்கிறாங்க. அடிமை அடிமைன்னே சொல்லிட்டு போறாங்களே, அடிமை தான். அடிமையா இருந்தாலும் அடிமையா நீடிச்சாங்களா, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? கல்யாணம் பண்ணிட்டாங்க என்பதற்கு இந்த முஸ்லீம்ல வரக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து ஒரு ஆதாரமா இருக்கிறது. அவர்கள் இதை வச்சும் கருதுறாங்க. அதை விட ரசூல்லா சொன்ன அந்த சொல்ல போதுமே, அதை வச்சு கூட விளங்கியிருக்கலாம். இவர் ரசூல்லா எனக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னார்ல, அதை வச்சு கூட விளங்கியிருக்கலாம். அப்படி ஒரு கருத்தும் இருக்கிறது. அதனால வந்து அவங்க வந்து அது மாதிரி இப்ராஹிமை வந்து மரணித்த பிறகு இப்ராஹிமுக்கா ரசூல்லா அழுகுறாங்க, தன்னுடைய சொந்த மகனா தானே கருதுறாங்க. மகனுடைய தாயார்னா யாரு அப்படிங்கிற அர்த்தத்துல பார்க்கும் பொழுது அவங்கள வந்து அடிமையாவே வச்சு சொல்லணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அப்ப வந்து அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணினாங்க என்று எடுப்பதுதான் சரியான கருத்தா இருக்கிறது. ஆனா பெரும்பாலான அறிஞர்கள் வந்து அதை ஒத்துக்கிறல. மெஜாரிட்டி அறிஞர்கள் என்ன செய்யலன்னு கேட்டா அதை ஒத்துக்கிற மாட்டாங்க, கல்யாணம்லாம் பண்ணல, அடிமையாக தான் வச்சிருந்தாங்க என்று சொல்கிறார்கள். ஆனா இது ரசூல்லாவுடைய ஹதீஸுக்கு மாத்தம். அவங்க சொல்லக்கூடியது எனக்கும் எகிப்தியர்களுக்கும் திருமண சம்பந்தம் இருக்குது என்று சொன்னது, அதுக்கு மாற்றமாக இவங்க என்ன செய்யறாங்க அதை சொன்னார்கள்னா ஏத்துக்கிற முடியாது. கல்யாணம் என்னைக்கு பண்ணாங்கன்னுலாம் ஆதாரம் கிடையாது, எல்லாருக்கும் எந்த மனைவிக்கும் கிடையாது, ஒன்று ரெண்டு மனைவி தான் கிடைக்கும். அதை வச்சு நீங்க சொல்லக்கூடாது. இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்? ரசூல்லாவுக்கு அவங்க எனக்கு திருமண சம்பந்தம்னு சொல்லிவிட்டாங்கல்ல, அதனால மாரியாங்கிறவங்க எகிப்துடைய அந்த மன்னரால் அடிமையாக கொடுக்கப்பட்ட உடனே அவங்க கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களும் ஒரு உம்மஹாத்துல் முஃமினீன் தான் அப்படின்னு வழங்குவது தான் சரியான முறை. இன்ஷா அல்லாஹ் மீதி உள்ள விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம்.